அனைவருக்கும் வணக்கம். வனத்தின்_ரகசிய_நிழல் பகுதி 3. உண்மை மறைக்க முடியுமா? சிங்கம் மேடையில் நின்றது. அதன் கூர்ந்த பார்வை வனத்தின் ஒவ்வொரு பக்கத்திலும் நகர்ந்தது. அதன் உரத்த குரலில் அது கூறியது: அமைதி காப்பது அரசனின் கடமை. உண்மையே அறியாமல் யாரையும் குற்றம் சாட்ட முடியாது. ஒவ்வொரு அமைச்சரும் தங்களது அறிவையும் உழைப்பையும் வைத்து தடயங்களைத் தேடுங்கள். வனம் ஒருமித்தமாக இருக்க உண்மை வெளிவர வேண்டும். விலங்குகள் ஒன்றாகச் சேர்ந்து கொண்டு தேட ஆரம்பித்தன. மரங்கள், பாறைகள், குடிசைகள் ஒவ்வொன்றும் சோதிக்கப்பட்டன. சில நேரத்தில் ஆந்தை தூரத்தில் ஒரு பாறை குடிசை நோக்கி மரங்களின் மேல் பறந்தபடியே திடீரென சொன்னது: அங்கே ஒரு சிறிய குடிசை போல தெரிகிறது. அதில் நம்முடைய பொருட்கள் இருக்கலாம். அந்த இடம் ஒரு சிறிய பாறைக்குழி. அதன் அருகே சில வண்டல்கள் அமைதியாக சிதறியிருந்தன. அந்த இடத்தில் அணிலின் கிழங்கு பை, முயலின் பழக்குடுவை, கிளியின் சுருள், குரங்கின் முத்துப்பூண்டு மூட்டை இவை அனைத்தும் ஒரே இடத்தில் காணப்பட்டன. கிளி அதிர்ச்சியுடன் கூறியது: இவை எல்லாம் நம்முடைய காணாமல் போன பொருட்களே. இங்கே யாரோ மூடி மறைத்திருக்கிறார்கள். அணில் கூறியது: இது நரியின் குடிசையாக இருக்கக்கூடும். அது பெரும்பாலும் இங்கேதான் தங்கும். பாருங்கள், அதன் வாலின் முடிச்சுகள் கூட இங்கே கிடக்கின்றன. அனைவரும் ஆச்சரியத்தில் நின்றனர். யானை மெதுவாக கூறியது: அது இங்கே இல்லை. ஆனால் அதை தவிர வேறு யாரும் இவற்றை இங்கே வைத்து இருக்க முடியாது. அவர்கள் அனைவரும் ஒரே மாதிரியான சந்தேகத்துடன் இணைந்தனர். அப்போது தூரத்திலிருந்து மெதுவாக நடந்து வந்த நரி விலங்குகளின் கூட்டத்தை பார்த்ததும் நடிப்பு மாறாத முகத்துடன் கண்களை அசைத்தபடி நிதானமாக பேச ஆரம்பித்தது. அடடா! என்ன விஷயம்? என் குடிசை அருகில் இவ்வளவு கூட்டமா? யானை முதல்வர் கேட்டது. இங்கே காணாமல் போன பொருட்கள் எல்லாம் இருக்கின்றன. இவை எப்படி வந்தது? நரி கூறியது: இது என் குடிசைதான். ஆனால் இந்த பொருட்கள் பற்றி எனக்கு தெரியாது. நான் வெளியே இருந்தேன். யாரோ இங்கே வந்து இதை போட்டு இருக்கலாம். நான் எடுத்திருந்தால் யாரும் இல்லாத இடத்திலே மறைத்திருப்பேனே. இங்கேயே வைப்பேனா? முயல் அதிர்ச்சியுடன் கேட்டது. நாங்கள் எல்லோரும் தேடிக்கொண்டு இருந்தபோது நீ மட்டும் எங்கே போயிருந்தாய்? நரி உடனே பதிலளித்தது.
எனக்கு தெரியலே, ஒரு பழவிதையை தேடுறதுக்கு போயிருந்தேன். அவசரம்னா ஒரே இடத்தில் அசையாமல் இருக்க முடியுமா? அவர்கள் யாருக்கும் நரி மீது நம்பிக்கை இல்லை. அதனால் அனைவரும் பசுமர அரண்மனையை நோக்கிச் சென்று நடந்த நிகழ்வுகளை சிங்க அரசனிடம் முறையாக தெரிவித்தனர். நரி அரசரிடம் கூறியது, அரசே, நான் எதையும் திருடவில்லை. திருடியதை நேரில் பார்த்தவர்கள் யாராவது உள்ளார்களா? என்னை குற்றம் சொல்ல யாரிடமாவது நிச்சயமான சாட்சி இருக்கிறதா? யாரோ மறைமுகமாக என்னை மாட்ட வைக்க சூழ்ச்சி செய்திருக்கிறார்கள். சிங்கம் அமைதியாக நரியின் முறைப்பாட்டைக் கேட்டது. நரி நடிப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் பேசினாலும் அதில் ஒரு பெரிய சதி சூட்சுமம் இருந்தது. அமைதியான ஆமை மெதுவாகக் கூறியது, நரி பேசுவது உண்மையாக தோன்றலாம். ஆனால் ஒவ்வொரு வார்த்தைக்கும் பின்னால் உண்மையை மறைக்கும் கபடமுண்டு. அனைத்தையும் கேட்ட சிங்கம் சிறிது நேரம் அமைதியாக இருந்தது. பின்னர் அதன் கர்ஜனையுடன் நரியை நோக்கி, நரி, நீ சொல்வதை நான் நம்புகிறேன். ஆனால் உண்மையை என்னாலும் மறைக்க முடியாது. திருடியவன் சான்றுகளுடன் ஒரு நாள் சிக்குவான் என்று எச்சரித்தது. அதன்பின் விலங்குகள் அனைவரும் அமைதியாக கலைந்தனர். யானையும் ஆமையும் மட்டும் சிங்கத்துடன் இருந்து ஆலோசனை செய்தனர். தொடரும். அடுத்த பகுதி. வனத்தில் வன விழா நடக்கிறது. நரியின் உண்மை முகம் வெளிவருமா? யார்தான் உண்மையான திருடன்? தொடர்ந்து பாருங்கள்.